ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. மங்கள் பாண்டே என்கிற எங்கள் வீட்டு வேலைக்காரனும் விசேஷமான ஆசாமி அவர். நான் அப்பொழுது நவமுண்டியில் முன்னமே சொல்லியிருக்கிறேன். முதலில் பீகாரில் இருந்தது, இப்போது ஜார்க்கண்டில் இருக்கிறது. நவமுண்டி என்பது டாடா ஸ்டீலினுடைய ஒரு அயர்ன் ஓர் மைன். அந்த காலனியில் நான் இருந்தேன். அங்கே மொத்தமாக ஒரு 20 வருஷம் இருந்திருப்பேன். எங்களுக்கு ஒரு வேலைக்காரன், அவன் பேர் மங்கள் பாண்டே. ஒரு 30 வயசு இருக்கும். படிப்பறிவு இல்லாதவன் என்றே சொல்லலாம். அவனுடைய ரிக்குவயர்மெண்ட்டெல்லாம் அதிகம் கிடையாது. உங்களுக்கு தெரியுமோ என்னமோ, ரைஸ் பீர் அப்படின்னு ஒன்று சொல்லுவான். அதாவது அரிசியை சாதத்தை வேக வச்சு அதில் தண்ணியை ஊற்றி பூமிக்கடியில் மூடி வச்சுருவா. ஒரு 3 நாள் கழித்து அது ஒரு பீர் ஆகிடும், ஒரு கல் ஆகிடும். அதுக்கு ஏதோ ஒரு பேர் சொல்லுவாள், காண்டா பாண்டியான்னு இது ஒரு பேர் சொல்லுவா அதற்கு. அதுவே அவர்களுக்கு உணவும், அதுவே அவர்களுக்கு மயக்கம் தரக்கூடிய பொருளும். இந்த மங்கள் பாண்டேக்கு இது ஒரு 10 ரூபாயில் கிடைக்கும். இதை சாப்பிட்டா போகிறோம், அவனுடைய அன்னைய சாப்பாடு முடிஞ்சு போயிடுது. எங்கே வேணாலும் படுத்துப்பான். நாம் சொல்கிற சின்ன காரியங்களை செய்வான். ஆனால் அதில் ரொம்ப நுணுக்கமான காரியங்களை அவனால் செய்ய முடியாது. எப்பயும் காத்தால் பார்த்துக்கோ. நான் வந்து தனியாக இருந்தேன் சில சமயம். என்னோடய ஒய்ஃபு குழந்தைகளோட இங்கே சென்னையில் பசங்க படிப்புக்கோசரம் சென்னையில் இருந்தான். நான் தனியாக இருந்தேன். காத்தால் 6, 6:15க்கு நான் எழுந்துக்கணும், டீ போட்டுக்கணும், அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் ரொட்டி பண்ணிக்கணும், ஒரு கரியமுது சாதம், முடிந்தால் குழம்பு பண்ணிக்கணும், தயிர் இருக்கும் வீட்டில். இதான் என்னுடைய லஞ்சு. மங்கள் வருவான் 6 மணி 6:15க்கு வருவான். அவனால் ஒரு உதவியும் இருக்காது, சும்மா பெருக்கிற மாதிரி பாவுலா பண்ணுவான். என்ன டைம் தெரியுமான்னு கடிகாரத்தை காமிச்சா தெரியலை அப்படிம்பான். நான் உனக்கு வாட்ச் வாங்கி தட்டுமா மங்கள்னா, ஆஹ அதெல்லாம் எனக்கு வேண்டாம், அதுதான் எனக்கு சனக்காக செலவழிக்காதீங்க, உங்கள் பசங்களுக்கு வந்து செலவழிக்கும் அப்படிம்பான். பேச்சுலேயும் அவ்வளவு தெளிவு இருக்காது. சரி, ஒரு நாள் அது வந்து ஏப்ரல் மாதமாக இருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் ஆத்த தோட்டத்தில் பின்னாடி ஒரு பெரிய தோட்டம் போட்டிருந்தாள் என்னுடைய மனைவி. அங்கே நிறைய ஒரு மல்லிகைப்பூ ரோ இருக்கும், மல்லிகை செடி ரோ இருக்கும். அதில் நிறைய மல்லிகைப்பூ பூத்திருந்தது. நான் தீர்த்தமாடி விட்டு பெருமாளிடம் இந்த வெங்கடேச சுப்பிரபாதம் சொல்வது வழக்கம் விளக்கேற்றி விட்டு. அப்படி உட்கார்றதுக்கு நெத்தியில் திருமணம் சீச்சரணம் விட்டுண்டு நான் சொல்ல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பாண்டேட்ட சொன்னேன், ஏ பகான்சே கொஞ்சம் பூ லேக்கே ஆவா, பூன்னா பூக்களை கொண்டு வா, கலெக்ட் பண்ணி கொண்டு வா அப்படின்னு சொன்னேன். உனக்கு சாமியெல்லாம் கொடுப்பார் அப்படின்னேன் நான். சாமி தும்கோ சப் குச் தேகா அப்படின்னு. அப்போ அந்த மண்கள் சொன்னால் பாருங்க ஒரு வார்த்தை, அது மறக்க முடியாத வார்த்தை. அவன் சொன்னான், ஹம்கோ குச் நை சாஹியே, ஹமாரே பாஸ் பகுத் குச் ஹை. உங்களுக்கு புரியுறதா? எனக்கு ஒன்றும் வேண்டாம், என்னிடத்தில் எல்லாம் இருக்கிறது என்று சொன்னான் பாருங்கள். என்ன திருப்தி உள்ள மனசு அது. இது மாதிரி நம்மால் சொல்ல முடியுமா? எனக்கு ஒன்று வேண்டாம் நம்மளால் சொல்ல முடியுமா முதல்ல? ரெண்டாவது, என்னிடம் எல்லாம் இருக்கிறது, இதெல்லாம் ஒரு கான்ஃபிடன்ஸோட விளையாட்டாக சொன்னான் அந்த மங்கள் பாண்டே. இதுதான் அவன் மங்கள் பாண்டேவிடமிருந்து நான் தெரிந்து கொண்ட, நான் அறிந்து கொண்ட பாடம். இந்த மனசு நமக்கு வர வேண்டும் என்ற ஆசை இன்னும் வரவில்லை, அது வேறு விஷயம். அதுதான் மங்கள் பாண்டே என்கிற என்னுடைய வீட்டு வேலைக்காரன் எனக்கு உக்காத்தி வச்சு சொன்ன பாடம். ஸ்ரீமதை ராமானுஜாய நமஹ.